ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எவ்வளவோ விஷயங்களை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம வாழ்க்கையில முக்கியமா நம்ம எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளி படிப்புக்கு அப்புறமா எடுக்கக்கூடிய மேற்கல்வி படிப்பு. அதே மாதிரி கல்விக்கு அப்புறமா ஒரு வேலை, அதுக்கப்புறம் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நம்மளுடைய திருமணம். இந்த கல்வி, திருமணம் இது ஒண்ணு சாதாரண விஷயம் தானே, இயல்பாவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இதுல என்ன சிக்கல் இருக்க போகுது அப்படின்னா திருமணத்திற்கு தடை இருக்கிறது இப்போ நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஆனா கல்வியிலேயே பலருக்கும் வந்து தடை ஏற்படுறதை நம்மளால பார்க்க முடியும். அதுவும் ஸ்கூல் படிப்பிலேயே ஒரு தடை வந்துருது அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு பாருங்களேன், குழந்தைங்களோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கும். இந்த கல்விக்கான கைடன்ஸையும் ஜாதகம் மூலியமா ஜோதிடம் மூலியமா நம்ம பெற முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். அதற்கான வழிகாட்டுதலை எப்படி பெறலாம், அதே மாதிரி திருமண தடைக்கான காரணங்கள் என்ன, இந்த திருமண தடையை நீக்கி ஒரு சக்சஸ்ஃபுல்லான திருமணத்தை வாழ்க்கையில அமைச்சுக்க முடியுமானா அதுவும் நிச்சயமாக முடியும். இந்த வாழ்க்கையில நாம எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவு கல்வி, திருமணம். இந்த தடையில இருந்தெல்லாம் நம்ம வெளியில வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இதற்கான ஜோதிட வழிகாட்டியாக இப்போது நம்ம எபிசோட்ல இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் மகாகுரு அனந்த வாஸ்து நிறுவனரும் ஆசிரியருமான vastu expert A L P astrologer திருமதி பத்மா மகாலிங்கம் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ரொம்ப அழகா இருக்கீங்க, மங்களகரமா இருக்கீங்க.
நன்றி.
ஆமா, நம்ம எடுத்திருக்கக்கூடிய டாபிக் வந்து ரெண்டுமே ரொம்ப காமனான ஒரு டாபிக் தான், கல்வி, திருமணம். நம்ம முதல்ல கல்விக்கு போயிடலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து கல்வி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் பெண் கல்விக்கு ரொம்ப நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சு பல வருஷங்கள் ஆச்சு.
ஆ
இப்போ எல்லாருமே வந்து நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, மென்மேலும் வளர்ந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சில பேருக்கு கல்வியில தடை ஏற்படுது. இந்த ஸ்கூல் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா முக்கியமா அந்த டென்த் ஸ்டாண்டர்ட்ல அந்த டைம்ல வந்து பிரேக் ஆகக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்
ஜோதிடத்துல இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
கண்டிப்பாக நல்ல கேள்வி. காலபைரவராய நமக. ஓம் குருவாழ்க குருவே துணை. இப்போ என்னென்னா, நம்ம எத்தனை பேருடைய பேரண்ட்ஸுகளுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாலும் அவங்க வந்து அவங்களுடைய ஆசையை பெண்கள்கிட்டையும் ஆண்கள்கிட்டையும் அது தன்னுடைய குழந்தைகிட்ட திணிக்கிறாங்க.
ம்
திணிக்கும் பட்சத்தில் தான் அந்த குழந்தைங்கனால வின் பண்ண முடிகிறது இல்லை. ஏன்னா அம்மா அப்பாவோட ஆசை. இப்போ நான் டாக்டர் படிக்க முடியல, என் குழந்தைய போய் நீ டாக்டர் படி அப்படின்னு சொல்லி நான் திணிச்சா அது படிக்குமா? அதுக்கு என்ன தோணுதோ, அதனுடைய ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இணைவு இருக்குதோ அதன்படி தான் அதனுடைய படிப்பு அவங்களுக்கு மண்டையில் ஏறும். அதை தான் அவங்களுக்கு நாட்டம் வரும், விருப்பம் வரும். அப்படி இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்றும் இல்லை, எங்கள் எங்கள் ரிலேஷனில் எங்கள் அக்காவோட குழந்தைக்கே அவங்க வந்து கொண்டு போய் எம்பிபிஎஸ் சேர்த்திட்டாங்க. அது இன்ஜினியரிங்கே முழுக்க முழுக்க இன்ஜினியர் இன்ஜினியர் இன்ஜினியரே நினச்சிட்டு படித்த புள்ள ஒன் இயர் படிச்சுட்டும் அதை ஒன்றால் அதை மேனேஜ் பண்ணவே முடியல. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த ஒன் இயர் அந்த பொண்ணு வீட்டில் வந்து சொல்லி நான் அடுத்து இன்ஜினியர் தான் போவேன்னு ஒரே ஓரியாண்டு ஒரு வருஷம் ஓரியாட்டமே ஓரியாட்டம். அப்புறம் பார்த்தா அடுத்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த எம்பிபிஎஸ்ல கொண்டு சேர்த்துருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, மீதம் இருக்கிற நாலு வருஷத்துக்கு ஃபீஸை கட்டிட்டு நீங்கள் வேலைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்படி தான் பண்ணினாங்க.
ம் ம்
நான் ஆனால் அவங்க ஜாதகம் பார்த்துட்டு நான் முன்னமே சொன்னேன், நீங்கள் வந்து விரைய செலவு பண்ண போகிறீங்க படிப்பு மூலமாக அப்படின்னு சொன்னேன் நான்.
சரி.
இந்த பொண்ணுக்கு வந்து இன்ஜினியர் தான் பிடிக்கும், நீங்கள் கொண்டு எம்பிபிஎஸ் சேர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக படிக்காது அப்படின்னு நான் சொன்னேன். எங்களுடைய பேச்சையெல்லாம் மீறி தான் அவங்க சேர்த்துனாங்க. அதே மாதிரி பொண்ணு ஒன் இயரில் படிக்கவே முடியாமல் வந்துருச்சு, ஹாஸ்டல்லையும் இருக்க முடியாமல் வந்துருச்சு. அப்புறம் திருப்பி அமௌண்ட் அமௌண்ட்லாம் கட்டிட்டு திருப்பி இன்ஜினியரிங் போனாங்க.
சரி.
இப்போ அது வெளிநாடு போய் நல்ல நிலைமையில இருக்குது. இந்த மாதிரி முதல்ல வந்து நாட்களை வீண் பண்ணிடுறாங்க, பணங்களை விரயம் பண்ணிடுறாங்க. இதுக்காக தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஜாதகம் பாருங்கள், ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு என்ன கோர்ஸ் வரும் அப்படிங்கிறது நம்மளோட இணைவுகளை வச்சே சொல்லிடுவோம். மெக்கானிக்காக மெக்கானிக்கில் பலவிதம் இருக்குது, பலவிதமான மெக்கானிக் இருக்குது.
சரி.
இந்த மாதிரியான மெக்கானிக் எடுத்திங்கன்னா அந்த பையன் வின் பண்ணுவான் அப்படின்னு சொல்லுவோம். இதில் மெடிக்கல்லேயே பலவிதமான மெடிக்கல் இருக்குது, எக்ஸ்ரே டிபார்ட்மெண்ட்டு பழசு இருக்குது, பயோ இதெல்லாம் பயோடெக், இது மாதிரி நிறைய விஷயங்கள் மெடிக்கல்லே இருக்குது. இந்த மாதிரி தான் நாங்கள் ஜாதகத்தை வச்சு தான் வச்சு தான் சொல்லுவோம். அந்த குழந்தைகளுக்குமே வெளிநாடு தான் போய் படித்து வின் பண்ண முடியும் அப்படின்னு இருந்தாலும் அதே நீங்கள் வெளிநாடு, அதாவது பிஇ முடிச்சிடறாங்கன்னு வைங்களேன், அடுத்து எம்இ போகும்போதெல்லாம் நீங்கள் வெளிநாடு போய் படிக்க வைங்க.
ம் ம்
ஃபஸ்ட்டு எம்பிபிஎஸ் இங்கே படிச்சிடறாங்க, அடுத்த டிகிரி வந்து அடுத்த டிகிரி எம்பிபிஎஸ்க்கு அடுத்து முடிக்கிற டிகிரி இந்த குழந்தைகள் மருத்துவர், இந்த மாதிரி பெரிய பெரிய மருத்துவர்களாக வரும்போது அதையும் வெளிநாடு போய் படிக்கணும், அவங்க ஜாதகத்தில் இருக்கிற மாதிரி செய்யுங்கன்னா இப்படி நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம் சரி.
உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் சொல்லணும் அப்படின்னா ஒரு கடக லக்னமே எடுத்துக்கலாம். அந்த கடக லக்னத்தில் லக்னாதிபதி க லக்னத்திலே இருக்கிறாரு, பன்னிரெண்டாம் அதிபதி தான் வெளிநாட்டு படிப்பு, சரிங்களா. அந்த பன்னெண்டாம் அதிபதி லக்னத்திலே இருக்கிறாரு, ரெண்டாம் அதிபதி வருமானம், இந்த ரெண்டாம் அதிபதியும் லக்னத்திலே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
உதாரணத்துக்காக ஒரு ஜாதகம் சொல்கிறோம். அவங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வெளிநாடு போய் படித்து அந்த வெளிநாட்டிலே செட்டில் ஆயிடுவாங்க.
ஓ
வருமானம் அங்கிருந்து தான் வரும், படிப்பும் அங்கிருந்து தான் அவங்களுக்கு, வருமானமும் அங்கிருந்து தான். அந்த மாதிரி படிக்கும் படிக்கிற வைக்கிற வைக்கும் பட்சத்தில் தான் நம்ம குழந்தைய அவங்க விருப்பத்துக்கு வின் பண்ணி அவங்களுடைய வருமானத்தை ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் இது நிறைய பேரண்ட்ஸுகளுக்கு சொன்னால் புரியவே மாட்டேங்குது.
சரி. ம்
நாம் இது ஒரு பதிவாகவே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் சரின்ட்டு இதனுடைய விளக்கமாக வந்து இங்கே பதிவு பண்ணுது.
நிச்சயமா. இல்ல, அந்த லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணும்போது என்ன குரூப் அப்படிங்கறத டிசைட் பண்ணுவாங்க.
எடுத்துடணும். ஆமாம்,
அப்போ நம்ம ஜாதகத்துல இந்த கல்விக்கான ஒரு வழிகாட்டுதலை எந்த வயதுல நம்ம எடுக்கலாம்?
கண்டிப்பாக. அப்போ லெவன்த்து கொண்டு சேர்த்தேன், டென்த்து முடிச்சு லெவன்த்து சேர்த்தும் போது பதினாறு வயசு முடிச்சு பதினேழு வயசு நடக்குது.
ம் ம் ம்
அந்த பதினேழாவது வயசில் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். கண்டிப்பாக பார்க்கும்போது நீங்கள் வந்து மெடிக்கல் போகும்போது ஃபஸ்ட் குரூப் செகண்ட் குரூப் தான் எடுக்க முடியும். இன்ஜினியரிங் போகும்போது செகண்ட் குரூப் தேர்ட் குரூப்பெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தெரிஞ்சுட்டு நீங்கள் அந்த ப குழந்தைகளுக்கு நீங்கள் பாடத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக படித்து வின் பண்ணும். இல்லை உங்களுடைய இப்போ மெக்கானிக்கே போகிறேன்னு வைங்க, ஒரு ஐடியில் போய் சேரு, இல்லை மெக்கானிக் போய் சேரு அப்படின்னு மாற்றி சொல்லி தாய் தப்பை சேர்த்தி விட்டாலுமே பையனுக்கு மெக்கானிக் பிடிக்கும், அப்பாவுக்கு ஐடி பிடிக்கும், நீ போய் ஐடியில் சேரு அப்படின்னு சொன்னால் அது என்ன சாத்தியப்படுமா?
ம்
கண்டிப்பாக சாத்தியப்படாது. அந்த வேலையில் அந்த ஆள் பையன் வேலையும் வின் பண்ண முடியாது, படிப்பையும் வின் பண்ண முடியாது.
படாது.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்க போச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாத படிப்பு படிச்சுட்டு அந்த வருஷம் அந்த பாருங்களேன், நிறைய குழந்தைங்க செமஸ்டர்லாம் ஃபெயில் தான் இருக்குது, பாஸே ஆகாது.
ம்
அப்பா விருப்பத்துக்கு படிக்க வச்ச குழந்தைங்க பூரா செமஸ்டரில் ஃபெயில் தான் ஆகுது. தன் விருப்பத்துக்கு படிக்கிற குழந்தைங்கெல்லாம் செமஸ்டரில் பாஸ் ஆயிருது. இந்த மாதிரியான கோர்ஸ்.
சரி.
அதனால பதினேழு வயசில் கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து அடுத்த கோர்ஸை சேர்த்துங்க. ப்ளஸ் டூவில் என்ன கோர்ஸ் சேர்த்த போகிறீங்களோ அதை வந்து கண்டிப்பாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் கவனமாக பார்த்து ஜாதகம் பார்த்து சேர்த்தணும்.
ம். ம்.
சரிங்களா? அப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டுமே அந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு தடவை ஜாதகம் பார்த்து அது எந்த மாதிரியான கோர்ஸ் எடுக்கலாம்.
சரி. ம்.
அதில் பல விதம் இருக்குது. நான் இப்போ சொன்ன மாதிரி மெக்கானிக்கில் பத்து விதம் இருக்குது, எம்பிபிஎஸ்ல பத்து விதம் இருக்குது, மெடிக்கலில் பத்து விதம் இருக்குது, நர்சிங்கில் பத்து விதம், நிறைய நர்சிங் இருக்குது.
ஓ.
நர்சிங் இந்த மாதிரி நர்சிங் கோர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்து தான் அவங்களுக்கு வந்து முடி முடிவான தீர்வு எடுக்கணும்னா ஜாதகம் தான்.
ம்.
ஜாதகத்தை பார்த்து செய்யணும்.
சரி.
நம்மளுடைய இஷ்டத்தை குழந்தைகிட்ட திணிக்கக்கூடாது.
திணிக்க கூடாது. அது ஒரு விஷயம் நீங்க அடிக்கடி சொல்லிட்டே இருக்கீங்க.
இது நிறைய என்னுடைய கிளைண்ட்டு நிறைய அதுதான் வருது.
I think. ஆஹாஹா.
ஏன்னா எனக்கு வர கிளைண்ட்டே வந்து அம்மா இதை சொன்னாங்க என்னால் படிக்க முடியல, அம்மா இதை சொன்னாங்க, அப்பா இதை சொன்னாங்க என்னால் படிக்க முடியல, இப்படி சொல்லி பையனுங்களையும் குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வர்றாங்க.
சரி.
அதனால் இது மெயினாக மென்ஷன் பண்ணணுன்னு தான் நான் ஃபஸ்ட்டு.
நிறைய பேர் இந்த எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டு கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க.
ஆ
அதுவும் ஈஸியான ஒரு படிப்பு கிடையாது. அதை படிச்சுட்டு வேற ஒரு துறையில வந்து செலக்ட் பண்றாங்க.
பயங்கர கஷ்டங்க. எம்பிபிஎஸும் கஷ்டம். ஏன்னா ரெண்டுமே எம்பிஎல் இன்ஜினியர் ஒன்று, மெடிக்கல் ஒன்று, ரெண்டுமே பயங்கர கஷ்டம்.
ம்.
ரெண்டுமே படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அது கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. எப்படி அதுல இருந்து அப்படி கம்ப்ளீட்டா விட்டுட்டு வேற ஒரு துறையை, அவங்களுக்கு பிடிச்ச துறையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான போகுது.
நாட்டம் போகுது அங்கே, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒரு பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் ஒரு எனக்கு மல்லிப்பூ வாங்கி தரீங்கன்னு வைங்க, எனக்கு கனகாம்பரம் பிடிக்குதுன்னு வைங்க, நான் எதை வைப்பேன்?
ம். மல்லிகைப்பூ தான்.
அந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான்.
சரி. ம். சரி
குழந்தைகளோட விருப்பத்தை தயவு செய்து கேளுங்க, காது கொடுத்து.
சரி. இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ மெக்கானிக்கல் அப்படின்னாலும் மெக்கானிக்கல் இன்ஜினியர் மாதிரி ஒரு பத்து கிளைகள் இருக்கும், அதுல நிறைய இருக்கு அப்படின்னா அந்த கைடன்ஸ் வந்து நீங்க எப்படி மேம் கொடுக்குறீங்க?
ம்
அந்த ஜாதகத்தை பார்த்து. ஆ.
ஜாதகத்தில் ஒன்றும் இல்லைங்க, சூரியன் செவ்வாய் இணைவு இருக்குதுன்னு வைங்க, கண்டிப்பாக அவர் சர்ஜரி டாக்டர் தான்.
சரி
இப்படி நிறைய இருக்குது. இப்போ சொன்னோம்னா அப்புறம் அவங்க ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருந்துச்சுன்னா உடனே எனக்கு கமெண்ட் வரும். எனக்கு கமெண்ட் எல்லாம் நான் ஓப்பனே பண்ணுறது இல்லை, நீங்கள் வேற ஓப்பனே பண்ணுறது இல்லை.
சரி.
அந்த மாதிரி எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு வந்து ஏன் டாக்டர் கிடைக்கல அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
கேட்பாங்க.
அப்போ அந்த லக்னத்துக்கு தகுந்தவாறு இப்போ அம்மானா அம்மாவுக்கு ஒரு நாலு பிள்ளை இருக்குதுன்னா, சி சித்த சின்னம்மாவுக்கு ஒரு நாலு பிள்ளை இருக்குன்னா இது அம்மா பிள்ளை சின்னம்மா பிள்ளைன்னு தெரியுமில்ல.
ஆமா.
அந்த மாதிரி இந்த லக்னத்துக்கு ஒரு தகுந்த மாதிரி கிரகங்கள் இணைவு. ஒரு லக்னத்துக்கு ஒரு அதிபதி வந்து ஆறாம் அதிபதி சாதகமாக வருவார், ஒரு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி நோயாக வருவார்.
சரி
இதுதான் மெயின் கான்செப்ட்.
சரி.
ஆறு எட்டு பன்னிரெண்டுங்கிறது அந்தந்த லக்னத்தை பொறுத்து. அதனால் அவங்கவுங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இணைவுகளை வச்சு சொல்லுவோம்.
ம்.
மெக்கானிக்னா சூரியன் செவ்வாய் சனி. அப்போ செவ்வாய் சனி இணைந்திருந்தால் அவங்க கண்டிப்பாக மெக்கானிக் தான், புரியுதுங்களா? இப்போ திருப்பி எனக்கு இதுக்கு ஒரு கேள்வி வரும் பாருங்க, செவ்வாய் சனி எனக்கு இணைஞ்சிருக்கு, நான் ஏன் மெக்கானிக் ஆகலை, நானே பி படிக்கல, நானே டாக்டர் படிக்கிறேன்?
சரி
ஏன்னா அதில் அறுவை சிகிச்சைக்கு அவங்க பெஸ்ட்டு, டாக்டர்ஸில் அவங்க அறுவை சிகிச்சைக்கு பெஸ்ட்டு.
சரி.
இது மாதிரி ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல முடியும், எல்லாருக்கும் சொல்ல முடியாது.
ம் ம் ம். ம் ம்.
அதான் சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு லக்னத்துக்கு ஒரு கிரகங்கள் பாவியாக இருக்கலாம், ஒரு கிரகங்கள் யோகியாக இருக்கலாம்.
யோகியா இருக்கலாம். ம். சரி. தனிப்பட்ட ஜாதகம் இருந்தாலும் கூட ஒரு சில பேரை பார்ப்போம், ஸ்கூல் படிக்கும்போது சரியாகவே படிக்க மாட்டாங்க, விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. ஃபியூச்சர்ல பார்த்தா அவங்க வேற லெவல்ல இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்கூல்ல நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, ஆனா வேலை செய்யும் போது ஒரு அடிப்படையான ஒரு சம்பளத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுக்காக எங்களுக்காக சொல்லுங்க, இப்போ மெடிசன் அப்படின்னா எந்த இணைவு கிரக இணைவுகள் இருந்தா இவங்க வந்து டாக்டர் ஆவாங்க, எந்த கிரக இணைவுகள் இருந்தா இவங்க இன்ஜினியர் ஆவாங்க, அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
ஓ, தாராளமாக சொல்லலாம். இது சொல்றதுக்கு என்ன, அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் உட்காந்துருந்தா கண்டிப்பாக அவங்க டாக்டர் தான்.
ம்.
டாக்டர் துறையிலேயே பல விதம் இருக்குது, அதில் எதுலையாவது ஒரு மெடிக்கல் தான் போவாங்க. இதை விட ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரமா வந்துன்னா கண்டிப்பாக அவங்க அறுவை சிகிச்சை நிபுணர் தான். இதில் எட்டு சம்மந்தப்பட்டதுன்னா நுண்ணியல் அறுவை சிகிச்சை அப்படின்னா அந்த நரம்பு உங்களுக்கு தெரியுமில்ல, இந்த நரம்பு இந்த பிரெயின் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரியான அறுவை சிகிச்சை நிபுணர் தான் அவங்க.
ஓ, ஆமா ஆமா ஆமா. ம் ம். சரி
எட்டு சம்மந்தப்பட்டதுன்னா நுண் நுணுக்கமான அறுவை சிகிச்சை நிபுணராக வருவாங்க. கண்டிப்பாக ரெண்டாம் அதிபதி வந்து சுக்கிரனாக இருக்கணும், இல்லாட்டி அவங்களுக்கு நடப்பு திசை சுக்கிர திசை சுக்கிர புத்தியாக இருக்கணும்.
சரி.
இந்த பட்சத்தில் அவங்க கண்டிப்பாக டாக்டர் தான். அந்த சம்மந்தப்பட்டதில் அந்த டாக்டர் சம்மந்தப்பட்டதுலேயே அவங்களுக்கு வந்து எட்டு சம்மந்தப்படும் போது நு நுணுக்கமான அறுவை சிகிச்சை உங்களுக்கு தெரியுமா தெரியல தெரியல பேக் பெயின் வருதுன்னு பின்னாடி இடுப்பு வலிக்குதுன்னு ஒருத்தவங்க வராங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து இடுப்புலேருந்து போகிற நரம்புனால மிஸ்டேக்கு தான் அவங்களுக்கு இடுப்பு வலி வருது.
ம் ம். ஓகே. ம். கண்டிப்பா.
அந்த நரம்பை ஆப்ரேஷன் பண்ணி அவங்க கரெக்ட் பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு இடுப்பு வலி சுத்தமாக இல்லை.
ம்.
இது வந்து நிறைய ஆர்த்தோ
சரி. அதாவது மைன்யூட்டா இருக்கக்கூடிய அளவுக்கு. ம்.
நுண்ணறு நுண் நுணுக்கமாக இருக்கிறது வந்து எட்டு சம்மந்தப்பட்ட அந்த ஆப்ரேஷன் பண்ணி அதில் சக்ஸஸாக இருப்பாங்க அவங்க.
சரி சரி.
சரிங்களா? இப்போ சூரியன் செவ்வாய் இணைவு இருந்துச்சுன்னா அவங்க ஒரு சர்ஜரி, அதாவதுனா காமன் சர்ஜரி, இப்போ அப்பண்டிஸு, வயிற்று வலி, இப்போ தலைவலி, இந்த மாதிரி காமன் சர்ஜரி அவங்க அவங்க பண்ணுவாங்க.
ஆ.
இந்த மாதிரி சூரியன் செவ்வாய் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அந்த மெடிக்கல்லையே கொஞ்சம் டீன் மாதிரி வேலை பார்ப்பாங்க. நல்லா மேனேஜ்மெண்ட் எடுத்து அவங்க தான் தலைமையாக வேலை பார்ப்பாங்க. நல்லா அவங்களுடைய பேச்சை மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க.
சரி
அந்த மாதிரியான படிப்பு அவங்களுக்கு இருக்கும்.
சரி.
இப்போ வக்கீல்னா ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்னத்துக்கு எட்டுல புதன் மறைஞ்சிருக்காருன்னு வைங்களேன், அந்த புதன் வந்து மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவாருன்னு எங்கள் தாத்தா சொல்லுவார் அடிக்கடி.
ம். சரி.
அப்போ நான் பார்த்த ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஜாதகத்தில் இடையில கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஜாதகத்துக்கு மேலே வக்கீல் கே பார்த்தாலே எட்டுல இருக்குது புதன், இல்லாட்டி பன்னிரெண்டுல இருக்குது.
ம். ம்ஹும்.
அது மறைந்த புதன்.
மறைந்த புதன்.
பன்னெண்டுல இருந்தாலும் மறைந்த புதன் தான், எட்டுல இருந்தாலும் மறைந்த புதன். பூரா பிஏ பிஎல் தான், பூரா பிஏ பிஎல் தான் அவங்க அதுதான் படிக்கிறாங்க.
ஓ,
நானும் நான் நான் வந்த ஜாதகத்தை விட மாட்டேன்.
நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க.
சே ஆமாம், சேகரித்து வச்சுக்குவேன்.
ஆ ஆ.
ஆராய்ச்சி பண்ணி கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நான் வெளியே விடுவேன். ஏன்னா என்னுடைய கேள்வியையும் என்னுடைய பதிலையும் கேட்டுட்டு எங்கேயோ ஒரு ஒரு இருக்கிறவங்க அவங்களுக்கு அது நன்மை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்னுடைய ஆராய்ச்சியில் நல்ல தீர்வு கிடைச்சி அது சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் நான் அதை வெளியே சொல்லுவேன்.
சரி சரி.
அது மாதிரி தான் இப்போ ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு இதுலேயே இடையில ஒரு கல்யாணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஏழாம் அதிபதியில் ஒரு சனி சந்திரன் இருக்குன்னு வைங்களேன், ஒன்றுமே அவங்களுக்கு பரிகாரம் சொல்ல மாட்டேன். அம்பாள் கோயிலில் போய் தயிர் சோறு தானம் பண்ணி எட்டு தடவை பண்ணும்பேன்.
ம்.
எட்டாவது தடவை பண்ணிடுவாங்க, ஒன்பதாம் தடவை எனக்கு நிச்சயமாயிடுச்சுன்னு வந்து சொல்லுவாங்க. இது சத்தியமான உண்மை, நான் இந்த இது பதிவில் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓ, சிறப்பு.
அந்த மாதிரி இணைவுகளை வச்சு நான் கடவுள் வழிபாடும் ஆலய பரிகாரம், ஆலய கோயில் கோவிலுக்கு போய் அந்த பரிகாரம், உணவு தான பரிகாரம் சொல்லுவேன். அது சொல்லி நிறைய சக்ஸஸ் ஆயிருக்கு.
சரி.
அதனால தான் எனக்கு திருமண பேரவை பத்மான்னு தான் சொல்லுவாங்க என்னைய.
ம்.
அப்படி திருமணத்தை நல்லா அரேஞ்ச் பண்ணி தர.
ஓ! தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் வந்து நீங்க நடத்தி வச்சிருக்கீங்க.
ஆமாம், நாற்பத்தாறு வயசு வரைக்கும் ஆண்களுக்கு பண்ணியிருக்கிறேன், முப்பத்தாறு வயசு வரைக்கும் பெண்களுக்கு பண்ணியிருக்கிறேன் நான்.
வாழ்த்துக்கள்மா.
இந்த மாதிரி நிறைய இணைவுகளை வச்சு பலன் எடுக்கிறது எங்கள் தாத்தா.
ம்.
ஏன்னா எங்களுக்கு சர்க்கிளில் இருபது பேர் ஜோதிடர், தாத்தா பாட்டி எங்கள் அப்பா மாமா பரம்பரையாக நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் அனுபவம்.
பரம்பரை பரம்பரையா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கு.
ஆமாம், பாரம்பரிய ஜோசிட ஜோதிடத்தில் இருபத்தைந்து வருட கால அனுபவம்.
ம். ம். சரி.
பத்து முப்பது வருஷமாக vastu பார்த்துட்டு இருக்க. நேரடி சைட் ஒர்க்கு தான். யார் பிளான் கொடுத்தாலும் நாங்கள் வந்து பிளானை வாங்கியோ வீடியோ கால் பார்த்தோ அதில் வந்து பலன் சொல்லவே மாட்டோம். நேரடியாக சைட் ஒர்க் போயிடுவோம் நாங்கள்.
ம். ம்.
அப்படி தான் பார்த்து பலன் சொல்லுவோம்.
சரி.
அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி இணைவுகளில் இப்படி செய்யலாம், புரியுதுங்களா?
ம். நிச்சயமா.
அப்போ செவ்வாய் சனி இணைவு இருந்துச்சுன்னா அவங்க பிஇ படிக்க வைக்கலாம், தாராளமாக பிஇ படிக்க வைக்கலாம். ஏன்னா அதில் சண்டை போடும் கிரகம் அது, புரியுதுங்களா?
சரி.
மெக்கானிக்குங்கிறது ஒரு சண்டை போடுதல் தான். மெக்கானிக்குன்னா அந்த மெக்கானிக் பொருத்தி அதை கரெக்டாக ஓடுனா தானே அந்த மிஷின் கரெக்டு. அப்போ அதோட அவங்க சண்டை போடுறாங்கல்ல, செவ்வாய் சனி சண்டைக்கான கிரகம், புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கண்ணை மூடிட்டு பிஇ எடுத்து கொடுக்கலாம், அவங்க படிப்பாங்க, பிஇ படிச்சிருவாங்க.
சரி. சரி. ம்.
இந்த மாதிரி இணைவுகளை வச்சு நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் சொன்னால் அவங்களுக்கு இன்னைக்கு முழுக்க சொ இன்னைக்கு முழுக்க உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம்.
நிறைய இருக்கும், சொல்லிட்டே இருக்கலாம். சரி.
அந்த மாதிரி ஒரு சில இணைவுகள் நான் சொன்னேன் இப்போ நான் உங்களுக்கு
நிச்சயமா. அதே மாதிரி இந்த படிப்பு அப்படின்னாலே இந்த வெளிநாட்டுல போய் படிக்கணும், வெளிநாட்டுல போய் வேலை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து எல்லாருக்குமே இன்னுமே இருக்கு.
இருக்கு.
அந்த வெளிநாட்டு படிப்பு எந்த கிரக இணைவுகளுக்கு வந்து அமையும்?
கண்டிப்பாக அருமையான கொஸ்டின். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நான் எனக்கு வெளிநாட்டு படிப்பு படிப்பு ஒத்து வருமா, நான் வெளிநாடு போவேனா, இப்படி ஒரு கேள்வி தான் நிறைய வரும் எனக்கு.
ம்.
அப்போ என்ன பண்ணலாம்னா, லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி தான் நெடுந்தூர பயணம், சரிங்களா?
சரி.
பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் அதிபதி வெளிநாடு. அப்போ ஒன்பது பன்னெண்டு ஆட்சி உச்சம் பெற்றாள். ஆட்சி உச்சம்னா உங்களுக்கு தெரியுதா இல்லையே தெரியல, மக்களுக்கு தெரியும்.
ம்.
நிறைய பேர் ஜோதிடம் பகுதி தெரிஞ்சுட்டு தான் பகுதி ஜோதிடமே பார்க்க வர்றாங்க, எனக்கு ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, பார்வையாக இருக்குது அப்படின்னு.
சரி. ம். ம்.
ஒன்பது பன்னிரெண்டு ஆட்சி உச்சம் பெற்றாலும் ஒன்பது ரெண்டு பன்னெ ஒன்பதாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் அந்த பன்னிரெண்டுல தொடர்பு பெற்றாலும் அவங்க வந்து வெளிநாட்டு படிப்புக்கு தான் போவாங்க. ஒன்றும் இல்லை, நாலாம் அதிபதி நாலுலேயே ஆட்சி உச்சம் பெற்றால் வெளிநாடு போயிட்டு போயிட்டு வருவாங்க.
ம். ம். ம்.
இப்போ சொல்கிற பன்னிரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வெளிநாடு போய் படித்து வெளிநாட்டு வருமானமே ஈட்டுவாங்க. அப்படி இருக்கிறதா அவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்கள வெளிநாடு அனுப்புங்க. வெளிநாடு ஜாதக போகிறக்கு ஜாதக கூரே இல்லைன்னு வைங்களேன், ஜாதகத்தில் அந்த பலனே இல்லைன்னா அவங்கள வெளிநாடு அனுப்புனீங்கன்னா பணம் செலவு பண்ணி வெளிநாடு அனுப்புவீங்க.
ம்.
போனதுக்காக ஒரு வருஷம் இருப்பாங்க.
நிலைக்காது.
எங்கள் தம்பி பையனே அப்படி தான் பண்ண, அப்படி ஒரு வருஷம் போய் இருந்துட்டு அவனுக்கு ஆள் அதில் இல்லை ஜாதகத்தில் நான் சொன்னேன், அவனால் வெளிநாடு போனால் நிரந்தரமாக நிற்க மாட்டான், வந்துடுவான் அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி.
அப்புறம் எனக்கு ஒன்று விட்ட தம்பி பையன் போயிட்டு அப்படி எங்கள் தம்பியுடைய கட்டாயத்தில் போய் ஒரே வருஷம் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டேன் அப்படி.
ஓ!
அதனால ஜாதகத்தை பார்த்து வெளிநாடு படிப்புக்கும் அனுப்புங்க, வெளிநாடு வேலைக்கும் அனுப்புங்க. இதன் மூலமா நான் கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா. ஆமா, இந்த வழிகாட்டுதல் எடுத்துட்டு நம்ம போகும்போது பணம் வந்து விரயமாகாம இருக்கும்.
ம் ஆ விரயமாக டைம் ஒன் இயர் வேஸ்டா போச்சுல்ல.
நிச்சயமா. சரி, அப்படி நீங்க பார்த்த ஜாதகத்துல இந்த மாதிரி வெளிநாட்டு அவங்களுக்கே தெரியாது எனக்கு வெளிநாட்டு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு, தற்செயலா நீங்க ஜாதகம் பார்த்து உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அப்படி வெளியில போய் நல்லா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்களா?
ஆமா, சூப்பராக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க வெளிநாட்டுக்கு.
ம்.
கிளைண்ட்டு என்கிட்ட நிறைய இருக்குது. நான் சொல்லி படித்து அவங்க வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு இப்போ சிங்கப்பூரில் ஒரு பையன் இருக்கான். ரொம்ப நான் ரொம்ப வருஷமாக இப்போ நான் நான் அந்த பையனுக்கு ஜாதகம் பார்த்து ஒரு பன்னிரெண்டு வருஷம் இருக்கும். இந்த பன்னிரெண்டு வருஷமாக வெளிநாட்டிலேயே தான் இருக்கிற அப்படி. இப்போ இந்த சமீபத்தில் கல்யாணம் பண்ணிட்டு அப்படி அவங்களுக்கு ஒரு பையன் நல்லா இருக்கா அப்படி. இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் நான் செட்டில் பண்ணியிருக்கேன் வெளிநாட்டில்.
ம்.
நீ வெளிநாட்டில் போய் செட்டிலாகவே இரு அப்படின்னு நிறைய ஜாதகங்களை செட்டில் பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய ஜாதகம் எங்ககிட்ட வரும். நான் சொல்லுவேன், உனக்கு வெளிநாடு வாசம் நல்லா இருக்கும்.
ம்.
வெளிநாடுங்கிறது யோகம் கிடையாது, தோஷம். புரியுதுங்களா? எல்லாரும் யோகம் சொல்லுவாங்க, அது தோஷம்.
கண்டிப்பா.
இங்க பாட்டி சொல்லுவாங்க வெளிநாடு தோஷம் அப்படிம்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. தோஷம்.
அது தோஷம்தான். யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு நான் சொல்லுவேன் தோஷம்தான்னு.
சரி, ஒருவேளை ஏதோ ஒரு குழந்தை உங்ககிட்ட வந்து ஸ்கூல் முடிச்சுட்டேன் ஆண்டி, எனக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த படிப்பு தான் ஆர்வம் இருக்கு, ஆனா ஜாதகத்துல அது இல்லை அப்படின்னா அவங்கள நீங்க எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க?
பண்ணுவேன். எப்படி பண்ணுவேன்னா, நீங்கள் போனீங்கனாலும் வேஸ்ட்டு, நீங்கள் படிக்க முடியாது.
ம்.
ஆறு மாதம் நீங்கள் ஆசைக்கு வேணால் படிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு உங்களுக்கு நாட்டம் இருக்காது, அதில் குரோத் பண்ண முடியாது. அதில் உங்களுக்கு உண்டான இப்போ ஒரு நூற்றுக்கு எழுபது மார்க் வாங்கினா தான் அங்கே ஃபஸ்ட்டு பிளேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மார்க் வாங்கி நீங்கள் ஃபஸ்ட் பிளேஸ் போக முடியாது.
சரி.
இப்படியெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி நிறைய அதெல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம் நாங்கள். இப்போ பேசி தீர்க்க முடியாத விஷயம் ஒன்றுமே இல்லை, சரிங்களா?
ஓகே. சரி.
இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க பேசி தீர்க்க முடியாத விஷயம் ஒன்றுமே இல்லைன்னு. அப்போ அவங்க அம்மா அப்பா சொல்லி கேட்கலன்னா எங்ககிட்ட கூட்டிகிட்டு வருவாங்க, நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
எடுத்து என்னை விட எங்கள் வீட்டு ஐயா தெளிவாக பேசுவார்.
ம். ஓ.
ரெண்டு பேரும் ஜோதிடர் தான், ரெண்டு பேரும் வாஸ்து ஆலோசகர் தான், தெளிவாக பேசுவார்.
சரி.
ஆஃபீஸில் அங்கங்கே அவர் உட்காந்துக்குவார், பேசுவார். நிறைய ஜாதகம் இப்போ ஆன்லைனில் தான் பார்க்குறாங்க,
ஓகே. ஆமா, எல்லாராலையும் நேர்ல வந்து பார்க்க முடியாது.
ஆன்லைனில் தான் பார்க்குறாங்க. இப்போ நம்ம கிளாஸு கம்மிங்க, அதாவது வருகிற ரெண்டு ஒன்பதில் கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். அடுத்து முப்பத்தி மூணாவது பேட்ச் ஆரம்பமாகுது. யாருக்கெல்லாம் படிக்க விருப்பமோ அவங்கெல்லாம் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் vastu பார்த்துக்கலாம், உங்கள் உறவினர்களுக்கும் பார்க்கலாம், தொழில் முறையாகவும் நீங்கள் இதை செய்யலாம். நன்றி, வணக்கம்.